ஒளியாகி உணர்வாகி உருவான பொருளெல்லாம் நீயாகினாய். வானாகி வளமிகு நீராகி நிலமாகி நிலமிசை நிறைந்தாடினாய். காற்றாகி கதிராகி கனலாகி கண்கவர் காட்சியாய் கலந்தாடுவாய். நேற்றாகி இன்றாகி நாளையும் தானாகி ஆதியாய் அந்தமானாய். தோற்றமும் மாற்றமும் ஏற்றமும் நீயாடும் கூத்தென்று நான் உணர்ந்தேன். மாலோடு மழுவேந்தி நீயாடும் தாண்டவம் யாம் காணவே அருள்வாய். ஆற்றலே ஐயனே அம்பல வாணனே போற்றினோம் போற்றினோம் உன்னடி போற்றினோம். ஈசனே நீ இறங்காய், ஈசனே நீ இறங்காய், ஈசனே நீ இறங்காய்.
எங்கே போனோம்? எங்கே போனோம்? என்னத்து உட்காந்துருக்க? யாரை பார்க்குற? கேட்டால் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, நாங்கள்லாம் திராவிட பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி அவர் பேர் என்ன, உதயநிதி சொல்லுவார். சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லி. சனாதனத்தை ஒழிக்கிற ஒரு ஆட்சியில் தான் அருள்மிகு ஐயப்பன் மலர் வழிபாடு சென்னை மண்டல திருக்கோயில்கள் சார்பாக இந்து சமய அறநிலையத்துறை எவ்வளோ ஆட்டையை போடுறாங்களோ தெரியல. கடவுளே கடவுளே, சிவ சிவா.